பிரான்சில் பயங்கரவாத தாக்குதலுக்கு திட்டமிட்ட பத்தொன்பது வயதுடைய இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். ஒலிம்பிக் போட்டிகளின் போது தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக சந்தேகிக்கப்படும் அவர் விசாரணைக்கு முந்தைய தடுப்பு காவலில் வைக்கப்பட்டார். நேற்று வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்ட நபர் இல்தோ பிரான்சுக்குள் வசிப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்லின் மாவட்டத்திற்குட்பட்ட பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பயங்கரவாத நிறுவனத்துடன் தொடர்புடைய ஏ மற்றும் சி வகை ஆயுதங்களை கையகப்படுத்தியமை மற்றும் வைத்திருந்த குற்றச்சாட்டுகளுக்கு முகம் கொடுத்துள்ளார். ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெறும் போது குறித்த நபர் யூத மக்களை இலக்கு வைத்து தாக்குதல் ஒன்றை மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தார். முன்னதாக ஜூன் பதிமூன்றாம் திகதி வியாழக்கிழமை இல்தோ பிரான்சுக்குள் சிறுவன் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். தாக்குதல் ஒன்றை மேற்கொள்ளும் முனைப்புடன் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவருடன் தொடர்பில் இருந்ததாக சந்தேகிக்கப்பட்ட குறித்த பத்தொன்பது வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். குற்ற கும்பல் சமூக வலைப்பின்னல்களில் இணைக்கப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் யூத இலக்குகளை வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. ஒலிம்பிக் போட்டிகள் நெருங்கி வரும் நிலையில் இவ்வாறான சந்தேக நபர்கள் தொடர்ந்து கண்டுபிடிக்கப்படுவது பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதாக போலீஸ் தலைமையக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் பாதுகாப்பு நெருக்கடிகள் தீவிரமடைந்துள்ளதாகவும் பாதுகாப்பை மேலும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.